அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ஒரு தெய்வம் வீட்டிலிருந்து எப்போ விலகி நிற்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் ரொம்ப சுருக்கமாக தான் பார்க்க இருக்கோம். நிறைய கேள்விப்பட்டிருப்போம், வீட்டில் சுத்தம் இல்லாமல் ஒற்றை அண்டி இருக்குது, அதே போல் விஷ ஜந்துக்கள் வீட்டுக்கு வருது, வீட்டில் ஒரு துர்நாற்றம் வீசுது, இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னா வீட்டில் தெய்வ சக்தி இருக்காது, விலகி நிற்கும் அப்படின்னு நிறைய சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையாலுமே தெய்வம் இல்லாத இடம் ஒன்று உண்டா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை இல்லை. எந்த இடமா இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது நிலை பெற்றிருக்கும். அது தெய்வ ஆற்றலாக இருக்கலாம், எதிர்மறை ஆற்றலாக இருக்கலாம். தெய்வ ஆற்றல் என்பது நேர்மறை ஆற்றல் இந்த இடத்துல. சரி, எப்போ அந்த நேர்மறை ஆற்றல் வந்து விலகி நிற்கும் அப்படின்னு கேட்டால், நம்ம இப்போ மேலே சொன்ன எல்லா விஷயங்களும் ஒரு இடத்துல வாடை அதிகமாக வீசுனாவே அந்த இடத்துல நேர்மறை ஆற்றல் விலகி நிற்கும், எதிர்மறை ஆற்றல் உயர்ந்திருக்கும். அதனால தெரிஞ்சுக்குங்க. அதனால தான் வீட்டை சுத்தமாக வச்சிருங்க அப்படின்னு சொல்றது. இதையெல்லாம் தாண்டி ஒரு தெய்வம் ஒருத்தரை விட்டு விலகி நிற்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக. இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஒரு வீட்டில் ஒரு துர்நாற்றம் வீசுகிறது, சுத்தம் இல்லாமல் இருக்கு, தேவையில்லாத வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறார்கள், கடுமையான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், இந்த மாதிரி நிறைய பேசுறாங்க அப்படின்னா அங்கே ஒரு எதிர்மறை ஆற்றல் உண்டாகிறது, நேர்மறை ஆற்றல் விலகி நிற்கும். அதே போல் ஒரு மனிதனை விட்டு எப்பொழுது தெய்வ ஆற்றல், அதாவது நேர்மறை ஆற்றல் விலகி நிற்கிறது அப்படின்னு கேட்டோம்னா, நான் என்ற எண்ணம், நான் என்ற அகங்காரம் ஓரளவுக்கு மீறி ஒருவரிடம் சென்று விடுகிறது, அதிகமாகி விடுகிறது அப்படின்னா தெய்வ ஆற்றல் ஒதுங்கி நிற்கும், கண்டிப்பா ஒதுங்கி நிற்கும். அது எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி. நடப்பது எல்லாம் இறைவன் சித்தம் என்று போபவர்கள் வேற. எல்லாமே என்னால் தான் நிகழ்கிறது, இந்த உலகத்துல வேற எதுவும் இல்லை, என்னை மீறிய சக்தி ஒன்றுமே இல்லை, எல்லாம் நான் படுற கஷ்டத்தினால தான், எல்லாம் நான் செய்யற வேலைனால தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே ஒருத்தர் போயிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பா அதற்கான பலன் இருக்கும். ஆனா ஒரு காலகட்டத்துல எல்லாமே உணர்றதுக்கு ஒரு முன்னாடி ஒரு வினாடிக்குள்ள எல்லாமே தலைகீழா மாறிடும். அது ஏன் அப்படின்னா அந்த அகங்காரத்தின் உச்சத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு கண்ணை மறைத்து விடும். எல்லாமே கண்ணை மறைத்து, எல்லாம் நம்மளாலதான் அப்படிங்கும் போது தாறுமாறா செயல்படும் போது ஒரு இடத்துல என்ன பண்றதுனே தெரியாம முட்டிக்கிட்டு நின்றோம். அப்ப ஏன் அப்படி போய் ரொம்ப சிக்கிக்கிறாங்க அப்படின்னா இந்த அகங்காரத்தின் காரணமாக இறைவன் சற்று ஒதுங்கி நிற்கின்றார். நீ எப்போது உணர்கிறாயோ, எப்போது உணர்கிறாயோ, உனக்கு மேல் ஒரு சக்தி இருப்பதை உணர்கிறாயோ அப்போது நான் வருகிறேன் அப்படின்ட்டு ஓரமா ஒதுங்கி நின்றுவாங்க. அப்பதான் நமக்கு உணர வரும், நமக்கு மீறிய சக்தி ஒன்று உள்ளது, நம்ம போனது ரொம்ப வேகம், நம்ம கொஞ்சம் பொறுமையா போயிருக்கணும், நம்ம கொஞ்சம் எல்லாத்தையும் அனுசரிச்சு போயிருக்கணும், தவறு யாரும் செய்யாம இருக்காங்க, அவங்கள வந்துட்டு திருத்த பார்த்துருக்கணுமே தவிர தண்டிச்சிருக்க கூடாது. இந்த மாதிரி பல விஷயங்கள் அந்த அகங்காரத்தின் காரணமாக நடப்பவை எல்லாம் தவறு என்பது ஒரு கட்டத்துல எங்கேயாச்சும் போய் இடிச்சுக்கிட்டு நிற்கும் போது தான் தெரியும். அப்ப சுத்தி முத்தி பார்த்தோம்னா நம்மை விட்டு நேர்மறை ஆற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய இறைவன் ஒதுங்கி தான் நிற்பார். ஏன்னா அந்த இடத்துல நம்ம பட்டு புரிஞ்சுக்கிட்டா தான் வாழ்க்கைனா என்னன்னு தெரியும்னு கொஞ்சம் ஒதுங்கி நிற்பார். அதற்காக உங்களை விட்டு விலகி இருப்பார் என்பது ஒரு அர்த்தம் அல்ல.
உங்களுடன் தான் இருப்பார். ஆனால் அந்த உண்மையை உணர வேண்டும் என்பதற்காக சற்று விலகி இருக்கின்றார். அதை உணர்ந்து அவரை சரணடைந்து விட்டால் அவருடைய அருள் எப்பொழுதுமே நமக்கு இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மனதிலே நான் என்ற அகங்காரம் இல்லாமல் இறைவனை சரணடைதலும் அதே போல சக ஜீவராசிகளையும் நேசிக்கின்ற ஒருவருடன் எப்பொழுதுமே இறைவன் வந்து இரண்டர கலந்த நிலையிலே இருக்கின்றார் அப்படின்னு அதுல மாற்று கருத்தில்லை. ஆம் என்று நினைத்தால், நீங்கள் இதை உண்மை என்று உணர்ந்திருந்தால் அது குறித்தன கமெண்ட்டை கீழே பதிவு பண்ணுங்க. மறக்காம இந்த video லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க.